ஹலோ வீவர், chinna marumagal new promo Tamil செல்வியுடைய உண்மையை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. உடனே ரூமுக்கு வந்து ரொம்பவே நன்றி அத்தன்றாங்க. நீங்கள் எங்கே சொல்லிடுவீங்களோன்னு நினச்சி நான் ரொம்ப பயந்துட்டேன்னு தமிழ் செல்வி சொல்கிறாங்க. அப்போ தமிழ் செல்வி கிட்ட இங்கப்பா நான் எப்போனாலும் சொல்லிடுவேன், சரி சொன்னால் உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவாங்க, இந்த குடும்பம் சுக்குநூறாக உடஞ்சிரும்ட்டு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்றாங்க. ஆனால் இந்த பொய்யான விஷயத்த நீ உண்மையை மாற்றணும் தமிழ் செல்வின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அத்தை சொல்கிறாங்க. அத்தன்வாங்க உண்மையாகவே நீ சேது கூட ஒன்றா சந்தோஷமாக இருக்கணுன்றாங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நாம் நினச்சதெல்லாம் நடக்கும், இல்லைன்னு வச்சுக்கோங்க ரொம்ப நாளைக்கு இந்த குடும்பத்தில் நம்ம தப்பிக்க முடியாதுன்றாங்க. அப்புறம் அவங்களே சிம்டம் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கன்றாங்க. சில பேர் அதுக்குன்னே இந்த வீட்டில் இருக்காங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க தமிழ் செல்வின்றாங்க. அதனால இப்போ ஒரு வாய்ப்பு நான் உனக்கு கொடுத்துருக்கேன், அந்த வாய்ப்பை நீ யூஸ் பண்ணிக்கோன்றாங்க. அப்படியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் நீ யார்கிட்டையும் எதுவும் மாட்ட முடியாது. சீக்கிரமாக வந்து கன்சீவ் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறமா நம்ம எந்த ஒரு பொய்யும் சொல்ல தேவையில்லைன்றாங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுதான்றாங்க. ஆ எனக்கு புரிஞ்சுது அத்தன்றாங்க. இதுபடி நடந்துக்கோ, அப்புறம் ரொம்ப நாளைக்கு நான் உன்னை காப்பாற்றவும் முடியாதுன்னு தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க அத்தன்றாங்க. அதுக்கப்புறமா தமிழ் செல்வி இங்கே நடந்த விஷயத்த அவங்களுடைய அம்மாவுக்கு சொல்கிறாங்க. சரி தமிழ் செல்வி, சம்மந்தி ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அதனால இந்த வாய்ப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் நான் பண்றாங்க. எல்லாம் உன்னால வந்ததுமா, பொய் சொல்லி இப்படி என் வாழ்க்கையே பண்ணிட்டேம்மா அப்படின்ட்டு தமிழ் செல்வி அவங்களுடைய அம்மா கிட்ட சண்டை போடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.